அனைவருக்கும் வணக்கம். அதிசயங்களை தேடி உலகெங்கும் பலர் சுற்றுவதுண்டு. ஆனால் நம்மை சுற்றியே பல அதிசயங்கள் புதைந்து கிடக்கிறது. இந்தியாவின் அடையாளமே கோவில்கள்தான். அந்த வகையில் நாமக்கல் அருள்மிகு ஆஞ்சநேயர் கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். உலக புகழ்மிக்க இந்த ஆஞ்சநேயர் கோவில் நகரின் மையத்தில் அமைந்த மலைக்கோட்டைக்கு மேற்கே நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரே உள்ளது. இங்குள்ள ஆஞ்சநேயர் எதிரிலுள்ள நரசிம்மரை திறந்த விழிகளுடன் கைகூப்பி வணங்கிய நிலையில் காட்சி தருகிறார். அரைப்பத்து அடி உயரத்தில் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட திருவுருவமாகவும் இந்தியாவில் இருக்கும் மிகப்பெரிய ஆஞ்சநேயர் சிலைகளில் ஒன்றாகவும் திகழ்கிறது. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் உள்ள ஆஞ்சநேயர் சிலை. நரசிம்மரை திறந்த விழிகளுடன் கைகூப்பி வணங்கிய நிலையில் உள்ள ஆஞ்சநேயருக்கு கோபுரம் கிடையாது. வெயிலிலும் மழையிலும் காற்றிலும் பொலிவு மாறாமல் காட்சி அளிக்கிறார். அவர் வீற்றிருக்கும் இடம் மலையை குடைந்து உருவாக்கப்பட்டது. இச்சா சக்தியாக நாமகிரி அம்மன், கிரியாசக்தியாக நரசிம்மர், ஞான சக்தியாக ஆஞ்சநேயர் ஆகிய மூன்று சக்திகளும் ஒருங்கே அமையப்பெற்ற கோவில் இது. பீடத்தில் இருந்து இருபத்தி இரண்டு அடியும் பாதத்தில் இருந்து பதினெட்டு அடியும் உயரம் கொண்டதாக உள்ளது. அரைபத்தி எட்டு அடி உயரமுள்ள ஒற்றை கல்லினாலான ஆஞ்சநேயருக்கு கோபுரம் கிடையாது. வெட்ட வெளியில் மழையிலும் வெயிலிலும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இதுபோல் ஆன்மீக தகவலுக்கு நம்முடைய DILIP ANAND VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.